ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி மொச்சை மசாலா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்ச பிறகு 1/4 ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்ச பிறகு ஒரு பெரிய வெங்காயம் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நீங்கள் சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். பாருங்கள், வெங்காயம் ஓரளவு வதங்கிடுச்சு. இப்போ இதில் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூட 1/2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி இஞ்சி பூண்டு எல்லாமே நல்லா பச்சை வாசனை போய் எண்ணெய் பிரிஞ்சு வரணும். பாருங்கள், தக்காளி இஞ்சி பூண்டு எல்லாமே நல்லா பச்சை வாசனை போய் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இதில் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள், மிளகுத்தூள், கரம் மசாலா, சிக்கன் மசாலா இது எல்லாமே 1/4 ஸ்பூன், மிளகாய் தூள் 1/2 ஸ்பூன், உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மசாலா எல்லாமே நல்லா பச்சை வாசனை போகட்டும், நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், நல்லா வதக்கி விட்டாச்சு. நான் மொச்சக்கொட்டையை நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல், கொஞ்சமாக கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மசாலா எல்லாமே மொச்சையில் படுற மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், சூப்பரான நல்லா டேஸ்டியான மொச்சை மசாலா தயாராகிடுச்சு. கண்டிப்பாக இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வெரைட்டி ரைஸ், தோசை, சப்பாத்தி கூடலாம் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.